புதிய வியூகம் அமைக்கும் OPS, கதரும் அதிமுக. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. நமது அண்ணன் OPS, அதாவது ஓ பன்னீர்செல்வம் அப்படின்னு சொன்னாலே தெரியாத நபர்கள் யாருமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, தமிழகத்திலே மிக முக்கியமான பொறுப்புகளிலே ஒரு காலத்திலே இருந்தவர். முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அதிமுக அப்படிங்கிற மாபெரும் ஒரு இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் அந்த இயக்கத்திலே மிக மிக முக்கியமான பொறுப்புகளை வகித்தவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அப்படிப்பட்ட OPS அவர்கள் தான் தற்போது தன்னிச்சையாக தனிமரமாக விடப்பட்டிருக்கிறார். அவர் பின்புலத்திலே ஆதரவுகள் என்பது எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே ரகசியமான ஆதரவுகள் இன்றளவும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போ OPS அவர்கள் அடுத்து என்ன செய்ய போகிறார்? அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக ஒன்றிணையக்கூடாது, ஒன்றிணைவதற்கு வாய்ப்புகள் என்பது எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி நாளுக்கு நாள் பேட்டிகள் என்பது கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்போ OPS அவர்கள் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு சொல்லி குழுவை ஆரம்பித்தார். அந்த குழுவுமே தற்போது செயல்படாத ஒரு சூழல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா OPSஇன் பின்புலத்தில், அதுவும் OPS உடைய மிக மிக முக்கிய ஆதரவுகளாக இருந்தவர்கள் கூட தனி அணியை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த அணியுமே அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ OPS அவர்கள் அடுத்து என்ன செய்ய போகிறார்? இப்படியே இருந்தால் அரசியலிலிருந்து முழுவதுமாக OPS அவர்கள் ஓரங்கட்டப்பட்டு விடுவாரோ அப்படிங்கிற பயம் கூட OPS தொண்டர்கள் மத்தியிலே வந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் OPS ரகசியமாக பல திட்டங்களை போட்டுக் கொண்டிருக்கிறாராம், அதை செயல்படுத்தவும் ஆரம்பித்து விட்டார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு, மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, சசிகலா அம்மையுடன் கூட்டணி என்பது வைப்பது. கூட்டணி அப்படிங்கிறத விட சசிகலாவும் OPSும் இணைந்து செயல்படுவது. இந்த இரண்டு இணைந்து ஒரே அணியாக செயல்பட்டால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல்வேறு விஷயங்களை செய்ய முடியும். அந்த விஷயத்தின் மூலமாக அதிமுக ஒன்றிணையும். இப்போ வைத்தியலிங்கம் கூட பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடன் இருக்கக்கூடிய அந்த அதிமுக தான் ஒன்றிணைய விடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் சொல்லப்பட்டது. அதிமுக ஒன்றிணையக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக மிக தீவிரமாக இருப்பதாகத்தான் இதுவரைக்கும் OPS தரப்பும் சரி, சசிகலா வைத்தியலிங்கத்தின் தரப்பும் சரி குற்றங்கள் சாட்டிக்கிட்டு வர்றாங்க. ஏன்னா அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொன்ன அடுத்த நாளே OPS உடைய ஆதரவாளர் வைத்தியலிங்கத்தின் மீது வழக்குகள் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் OPS அவர்கள் புதிய புதிய வியூகங்களையும் அதுவும் ரகசியமாக பல பேச்சுவார்த்தை திட்டங்களையும் வகுத்து கொண்டிருக்கிறாராம். அதை பூராமே வரும் நாட்களில் செயல்படுத்த போகிறார். அந்த செயல்படுத்தக்கூடிய அந்த வேளையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு புறம் தாக்கு பிடிப்பாரா அப்படிங்கிறது நம்ம பொறுத்துதான் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் பார்த்தீங்க அப்படின்னா OPS தரப்பிடமிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தடுத்த புதிய புதிய திட்டங்கள், அதாவது தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, அந்த குழுவையும் ஒன்றிணைத்து OPS plus Sasikala இருவரும் ஒன்று சேர்ந்து ஏகப்பட்ட திட்டங்களை செயல்படுத்த இருக்கிறார்கள். அதன் காரணமாக 2025 பிப்ரவரி மாதத்திற்குள் அதிமுக ஒன்றிணைந்து விடும் அப்படிங்கிற தகவல் OPS தரப்பின் சார்பாக இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.